சோமக்கிருத வருடம் மார்கழி மாதம் இருபதாம் நாள் ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. திருப்பாவை பாடல் இருபது.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பன மென்மூலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய்.
ஹரே கிருஷ்ண ஹரே ராதே ஹரே கிருஷ்ண ஹரே ராதே. மார்கழி மாதத்தின் இருபதாம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் பெருமாட்டி அருளிய
திருப்பாவையின் இருபதாவது பாடல்.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திறனுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பன்ன மெல்முளைச் செவ்வாய் சிறு மருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருளினை பார்ப்போம். முப்பத்து மூன்று கோடி தேவர்களுக்கெல்லாம் முன்னதாகச் சென்று பக்தர்களின் துயர் துடைக்கும் கலியுக கடவுளே எழுவாயாக. நேர்மையானவனே, ஆற்றல் மிக்கவனே, பகைவர்களுக்கு பயத்தை கொடுக்கும் தூயவனே எழுவாயாக. பொற்கலசம் போன்ற மென்மையான ஸ்தனங்களும் பவளச் செவ்வாயும் சிற்றிடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, லட்சுமி தாயே எழுவாயாக. எங்களுக்கு விசிறி கண்ணாடியுடன் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்களை அருள்மழையில் நனையச் செய்வாயாக. இதுதான் இந்த பாடலுடைய பொருள். எல்லோருக்கும் முந்திய தெய்வம் கண்ணனே என்கிறார் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். உண்மைதானே? ஆதிமூலமே என்று கஜேந்திரன் யானை அலறியதும் கருடன் மீதேறி காற்றினும் வேகமாய் வந்து முதலையிடமிருந்து காத்தான் அந்த ஸ்ரீமன் நாராயணன். தனது பக்தனான பிரகலாதன் அழைத்ததும் கருடனை கூட எதிர்பாராமல் தூணிலிருந்தே நரசிம்மமாய் வெளிப்பட்டான். அதனால்தான் இப்படி ஒரு பட்டத்தினை ஸ்ரீ ஆண்டாள் அவர்கள் கண்ணனுக்கு தருகிறார். எல்லோருக்கும் முந்திய தெய்வம் கண்ணனே. அந்த கண்ணனின் நாமத்தை நாமும் சொல்லி பிறருக்கும் நற்காரியங்கள் செய்து வாழ்விலே முன்னேற்ற பாதையிலே நடப்போமாக. ஓம் நமோ நாராயணாய.